ராமநாதபுரத்தில் மத்திய ஜவுளித்துறை அமைச்சகம் சார்பில் பனை ஓலை கைவினை கலைஞர்களுக்கு தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி. ராமநாதபுரத்தில் மத்திய ஜவுளித்துறை அமைச்சகம் சார்பில் ராம்நாட் ஓலை உற்பத்தியாளர் நிறுவனம் இணைந்து நடத்தும் பனை தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சியில் 20 பனை ஓலை கைவினை கலைஞர்களுக்கு 6 நாட்கள் நடைபெற்றது. இப்பயிற்சியினை நபார்டு வங்கி மாவட்ட வளர்ச்சி மேலாளர் அருண்குமார் தலைமை தாங்கி பயிற்சியினை தொடங்கி வைத்தார். இப்பயிற்சியில் ராமநாதபுரம் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கார்த்திகேயன், ராம்நாட் பனை ஓலை உற்பத்தியாளர் நிறுவனத்தின் சேர்மன் கல்யாணி கார்த்திகேயன் ஆகியோர் கிராமப்புற பெண்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு பல நல்ல கருத்துக்களை வழங்கி பயிற்சியில் கலந்து கொண்டனர். இப்பயிற்சியில் பனை ஓலையில் தயாரிக்கப்படும் பொருட்களை பல்வேறு வண்ணங்களிலும் வடிவத்திலும் மதிப்பு கூட்டு விற்பனை செய்து வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பயிற்சி கொடுக்கப்பட்டது. இந்த பயிற்சியின் மூலம் 20 பனை ஓலை கைவினை கலைஞர்கள் பயன்பெற்றனர்.
உங்க கம்பெனி நீங்க ப்ரமோட் பண்ணலைன்னா வேற யாரும் ப்ரமோட் பண்ண போறதில்ல.
கொடுக்குறாங்க. எப்படி நம்ம நெல் அறுவடை பண்ணால் போய் நெல் வியாபாரிகிட்ட நம்ம போய் தேட வேண்டாம். எங்கே அறுவடை பண்ணுறோமோ அங்கேயே வந்து சாக்கை வாங்கிட்டு காசை வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இது. இப்போ நீங்கள் பண்ணுறதா எங்கே வந்து கஷ்டப்பட்டு விற்க வேண்டாம். என்ன அது நெல் வியாபாரி தருமானோட கமிஷன் போயிடும், அது இடைத்தரகர் காசு போயிடும். இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து அதை விட அதிகமாக கிடைக்கும். அப்போ ஏன்னா இது அடுத்த கம்பெனி இல்லை, இது உங்கள் கம்பெனி அப்படிங்கும்போது.
கேட்கல.
இது எவ்வளவுமா?
500 ரூவாம்மா.
இது பொருளெல்லாம் எப்படி எப்படி இதெல்லாம் சாயம் போகுமா?
சாயம் போகாதும்மா, சாயம் போகாது. லைட்டாக வெளுக்க வேணா செய்யும், மற்றபடி சாயம்லாம் போகாது, நல்லா இருக்கும்மா. எங்கள் பொருள் தரமான பொருள்.
எப்படி பண்ணி இது எப்படிலாம் பண்ணுறீங்க?
நம்ம பனை ஓலையை வாங்கி அதை சீர்படுத்தி நல்லா அழுக்கு இல்லாமல் சுத்தப்படுத்தி அதை வச்சு கையிலேயே நாங்கள் மிஷின் யூஸ் பண்ணாமல் கை வேலையாகவே பார்த்து அதை நாங்கள் அதே மாதிரியே பண்ணுறோம்மா. கலர் காய்ச்சி எல்லாம் கலர்லாம் போகாது.
கலர்லாம் போகாது. அப்புறம் டியூரபிலிட்டி
எவ்வளோ நாளுக்கு?